ஃப்ரெண்ட்ஸ், மரத்துவரை அங்கிற துவரை செடியில் வந்து நீங்கள் பூவோட காயோட அதோட மாடியில் வளர்த்ததை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஏற்கனவே நான் Part 1 video வந்து போட்டிருக்கேன் வீடியோவில். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் வேணால் அதை பார்த்துட்டு கூட இதை பார்க்கலாம். இதில் வந்து பூவும் இருக்குது, மரத்தில் காயும் இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க மொட்டை மாடியிலேயே, அதாவது டெரஸ் கார்டன்லேயே வளர்த்த ஒரு மரத்துவரை. மற்ற சேனல்ஸ்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி காட்டியிருக்க மாட்டாங்க. நம்ம சேனலில் தான் நம்ம ஃபஸ்ட் டைமாக காட்டுறோம். இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள். இதில் பூவும் இருக்குது, காயும் இருக்குது. நான் போன வீடியோவில் வந்து எடுத்தப்ப ஒரே மாதத்தில் பூ வந்து காய் வந்துடும்னு நினச்சேன். ஆனால் வந்து இதுக்கு வந்து 2 மாதம் ஆயிடுச்சு. பூ வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்துடுச்சு. ஆனால் நிறையா பூ வந்து உதிரிடுச்சு, கீழே கொட்டிருச்சு. கொஞ்சம் இருந்த மீதி பூவில் தான் இந்த காயெல்லாம் வந்திருக்கு. இன்னும் கூட பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் கூட பூக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சம் காயும் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம கார்டனை பற்றி மற்ற ஏதாவது நீங்கள் டூர், கார்டன் டூர் மாதிரி பார்க்கணுன்னு நினச்சா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம கார்டனை ஃபுல்லாக கார்டன் டூர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோவோட உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக போடுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது ஆடியோ வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை வந்து அடுத்த வீடியோ Part 3 ஏதாவது போடணும்னு நினச்சா அப்போ கண்டிப்பாக போடுறோம்.